வணக்கம் விவசாய பெருமக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வந்து களக்காடுங்கிற ஊரில் கீழப்பத்தைங்கிற பகுதியில் வந்து நம்ம ஒரு சோலார் 3HP வந்து டெக்ஸ்மோ பம்பு, டெக்ஸ்மோ ஏசி பம்பு ரன் பண்ணுற மாதிரி அமைச்சு கொடுத்துருக்கோம். இவங்க வந்து கீழப்பத்தில் ஏற்கனவே ஒரு தோட்டத்துக்கு வந்து நம்ம ஒரு 2HP அமைச்சு கொடுத்துருந்தோம். அதில் அவங்க தண்ணியை பார்த்துட்டு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி நமக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இவங்க ஒரு 3 ஏக்கர் இடம் இருக்குது. இதுக்கு வந்து அந்த வாழை வச்சுருக்காங்க. இந்த வாழைக்கு வந்து இந்த கிணத்துல உள்ள தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக இவங்களுக்கு வந்து நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். உண்மையில ஆனால் இவங்க வந்து இது வரைக்கும் இது ஆயில் மோட்ரு போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 500 ரூவா செலவு பண்ணி டீசல் அடித்து இந்த இடத்தெல்லாம் தண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ உண்மையிலே இது முடியாதுன்னு சொல்லி அதுக்கு பிறகு நமக்கு வந்து இப்படி சோலாரில் நம்ம அமைச்சா நமக்கு திருப்தியாக தண்ணி பாய்ச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நமக்கு என்கொயரி வந்திருந்தாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய விவசாயிகள் வந்து இன்னமும் இந்த மாதிரி ஜென்ரேட்டர் பயன்படுத்தி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். Oil Generator போட்டு கஷ்டப்பட்டு அந்த இதை சுற்றி ஆயில் ஊற்றி உண்மையில அது ஏகப்பட்ட வேலையை பார்த்தாலே உண்மையில இவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி இன்னைக்கு சக்ஸஸ் பண்ணுறான்னா பெரிய விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சோலார் அமைச்சு கொடுத்தோன்னா, நீங்கள் சோலார் பண்ணிக்கிட்டேன்னா உங்களுக்கு வந்து ஒரு 30-40 வருஷம் உங்களுக்கு வரி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி சோலார் மோட்ரு அமைங்க அப்படிங்கிறதான் எங்களுடைய வேண்டுகோள். ஸோ முன்னெல்லாம் மெயின்டெனன்ஸ் வந்து சோலாரில் வந்து அதிக அளவுலாம் இருக்காது. ஒரு தடவை இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதோட சரி, உங்களுக்கு வந்து ப்ராப்பராக எல்லாமே கம்பெனி பிராண்டு போடும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நீங்கள் லோக்கலில் பண்ணும்போது சின்ன சின்ன பிரச்சனை வரும்போது ஏன்டா சோலார் மோட்டர் அப்படி போகணும்னு யோசிப்பீங்க. ஸோ உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா கீழே நம்பருக்கு தொடர்புங்க. Thank you.